நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5.
அந்த மழைநீர் கால்வாயை அமைச்சிட்டு அந்த கட்டிட கழிவுகள் இருக்கலாம்ல, அதெல்லாமே அப்படியே அந்த நடைபாதையிலே போட்டிருந்தாங்க. இப்போ நான் இருக்கக்கூடிய பகுதியான ராஜாஜி சாலையில் அதே நிலைமை தான் ஏற்பட்டிருந்தது. ஏன்னா இந்த பகுதி வந்து மிக முக்கியமான பகுதி. ஏன்னா அருகில் வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் இருக்குது. அதை தொடர்ந்து இந்த பகுதியில் அந்த பணிகள் நடைபெற்று வந்தது. ஆனால் முழுவதுமாகவே அந்த அந்த கட்டிட கழிவுகளை எடுத்து இந்த நடைபாதையில் போட்டிருந்தாங்க. ஏன்னா பொதுமக்கள் நடந்து வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருந்தது. நாம் இது குறித்து நம்ம உடனே செய்தி நமது நியூஸ் 7 தமிழ் தொலைக்காட்சியில் வெளியிட்டிருந்தோம். அது தற்பொழுது வந்து இப்போ சுத்தம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இது அதெல்லாம் முழுவதுமாகவே அகற்றப்பட்டிருந்தது. நேற்று அந்த ஒரு நாளில் அந்த மாநகராட்சியுடைய மண்டல அதிகாரிகள் தகவல் தெரிவிச்சிருந்தோம். இப்போ முழுவதுமாகவே இந்த நடைபாதையில் இருக்கக்கூடிய அனைத்து கட்டிட கழிவுகளையுமே அகற்றியிருக்காங்க. மாநகராட்சி அதிகாரிகள் நம்ம நேற்று நான் அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டேன். ஏன்னா சொன்ன உடனே அந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இவங்க வந்து ஒப்பந்ததாரர்கள், நீங்கள் பணி செய்த ஒப்பந்ததாரர்கள் அப்படியே போட்டு போடுறது தான் ஒரு இது. ஒரு பணி முடிவடைந்த உடனே மக்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கணும். ஏன்னா இங்கே எல்லாமே மாற்றுத்திறனாளி முதற்கொண்டு மற்ற எல்லாமே இந்த நடைபாதை தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க. இந்த சூழலில் கட்டிடங்கள் முழுவதுமாக நிரம்பி இருந்தது. அது வந்து இப்பொழுது தற்பொழுது அகற்றப்பட்டிருக்குது. இது போல் பல இடங்களில் இந்த பணிகள் செய்து முடித்தவர்கள் அகற்றணும். ஏன்னா மழை காலங்களில் இருக்கும்போது அவங்க நடந்து வரதுக்கு சிரமம் ஏற்படக்கூடாது. அதே இது போல் பேருந்து நிறுத்தங்களில் இருக்கிற இடத்துலையும் வந்து அந்த கட்டிடக்கலை இருக்கக்கூடாதுன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வர்றோம். அதனால் வந்து இப்போதைக்கு இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் முழுவதுமாகவே சுத்தப்படுத்தியிருக்காங்க மோகன்.
News 7 தமிழ் செய்தி எதிரொலியாக ராஜாஜி சாலையில் இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் கால்வாய் அகற்றப்பட்டு மற்றும் அதிலிருந்து எடுக்கப்பட்ட கழிவுகள் சுத்தம் செய்யப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அன்பழகன். திருச்சி.